அனைவருக்கும் வணக்கம். மோசடிகள் என்னதான் மனுஷனாக இருந்தாலும் ஆசை அப்படிங்கிறதுக்கு வந்து அளவே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஆசைப்படுறவங்க எக்கச்சக்கமான மோசடி கும்பலை போய் மாட்டிக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு மூணு மோசடி கும்பலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது கேரளா. நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் ஒரு நூதனமான மோசடி பல வருஷமாக வந்து நடந்திருக்குது. அதில் ஆயிரம் கோடி ரூபா வரைக்கும் அதில் வந்து மோசடி பண்ணியிருக்கிறாரு ஒருத்தவர், அனந்த கிருஷ்ணன் அப்படின்றவர். தொண்டு நிறுவனம் நடத்தி வந்து அந்த தொண்டு நிறுவனம் மூலமாக மக்களுக்கு பாதி விலையில் ஸ்கூட்டர் கொடுக்குறேன், பாதி விலையில் லேப்டாப் கொடுக்குறேன், பாதி விலையில் தையல் எந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மோசடி பண்ணி அமௌண்ட்டை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ ரூபான்னு தெரியுமா? ஆயிரம் கோடி ரூபா. ஆயிரம் கோடி ரூபாயை வாங்கிட்டு பல்வேறு இடங்களில் பல சொத்துக்களை வாங்கி போட்டுக்கிட்டு போட்டுருக்கிறாரு அனந்த கிருஷ்ணன். ஆனால் இந்த மக்களுக்கு திருப்பி கொடுக்கவே இல்லை. ஸ்கூட்டர் கொடுத்தாகணும், லேப்டாப் கொடுத்தாகணும், தையல் மிஷின் கொடுத்தாகணும். ஆனால் கொடுக்கல. இதை வந்து இப்போ கொடுப்பாரு, நாளைக்கு கொடுப்பாரு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு ஏமாந்து போன மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா விசாரித்து பார்த்தா இருபத்தி ஒரு வங்கி கணக்குலேருந்து ஆயிரம் கோடி ரூபா அளவுக்கு மோசடி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இதை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு போலீஸ் விசாரணையில் தெரிஞ்சிருக்குது. அதை வந்து அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க போலீஸ்காரங்க. இது ஒரு மோசடி. ரெண்டாவது என்ன மோசடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு இறை பக்தியோடு இருக்கிற மக்களை ஏமாத்துற அளவுக்கு ஒரு மோசடி நடந்திருக்கு. ஒவ்வொரு சம்பவம் நடக்கிற போதும் பொதுமக்கள்கிட்ட ஒரு புதுவிதமான மோசடிகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பமேளா நடந்துச்சா, அந்த கும்பமேளா வச்சு ஒரு மோசடி. ஒரு செய்தித்தாளில் விளம்பரமே கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு கேளுங்க, நீங்கள் கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியவில்லையா, கவலைப்படாதீர்கள், ஐநூறு ரூபாய் பணமும் உங்களுடைய புகைப்படமும் அனுப்பிவிடுங்கள், நாங்கள் அந்த கும்பமேளாவில் புனித நீரில் உங்களுடைய புகைப்படத்தை கொண்டு போய் கரைத்து விடுவோம் அப்படின்னு ஒரு திருட்டு கும்பல் வந்து விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்து மக்கள்லாம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க, என்னடா இப்படி இல்லாமல் விளம்பரம் பண்ணுவாங்கன்ட்டு. அவன் விளம்பரம் பண்ணுறதை விடுங்க, ஒரு கும்பல் என்ன செய்யும்னா, பரவாயில்ல நம்ம தான் போக முடியலைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவாங்க ஃபோட்டோவை, கூகுள் பேல காசு அனுப்பி விட்ருவாங்க. மோசடி பண்ணுறவங்க வந்து ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் மோசடி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. மூணாவதாக ஒரு மோசடி கும்பல், அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேட்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்பட்றா அப்படின்ற மாதிரி இப்படி இல்லாமல் மோசடி பண்ணுவாங்க. அடப்பாவியலா. பீகார் மாநிலத்தில் ஒரு வேலைவாய்ப்பு. பொதுவாக வேலைவாய்ப்புனா என்னங்க, ஒரு ஆஃபீஸு, இல்லைன்னா ஒரு கம்பெனி, இல்லைன்னா ஒரு தோட்டம், அட நூறு நாள் வேலையாக கூட இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பில் ஒரு மோசடி பண்ணலாம்னு நினைக்கலாம். ஆனால் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க.
குழந்தை இல்லாத பெண்களை கர்ப்பமாக்கினால் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க பூரா என்ன பண்ணியிருக்காங்க, மற்ற ஆளுகள் அந்த வேலை வாய்ப்பு செய்தியை பார்த்துட்டு தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அதுக்கு அந்த மோசடி கும்பல் எப்படி தொடர்பு கொண்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. எங்க உங்களுடைய பேன் கார்டு கொடுத்துருங்க, ஆதார் கார்டு கொடுத்துருங்க, பின் நம்பர் கொடுத்துருங்க, ஏடிஎம் கார்டு கொடுத்துருங்க. இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. இதெல்லாம் வந்து மோசடியான கும்பல். அப்போ கொடுத்துட்டு கடைசியில் இன்னொரு விஷயம் கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபோட்டோவையும் கொடுங்கன்னு சொல்லி செல்ஃபி எடுத்து ஃபோட்டோவையும் வாங்கிட்டு கூடுதல் கட்டணமாக ரூம்பு போடணும்ல, அந்த ரூம்பு கட்டணம் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காசை வாங்கியிருக்காங்க. இந்த லூசு பையில தொடர்பு கொண்டு பேசுனாங்க இல்லை, ஏங்க பத்து லட்சம் தர்றவன் ரூம்பு கட்டணம் கேட்பானா, யோசிக்கணுமா இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்கேன், ரூம்பு கட்டணத்தை கொடுத்துட்டு இதர சார்ஜுன்னு ஒன்று கொடுத்துருக்கேன், புரோக்கரேஜ் சார்ஜுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னுக்கிட்டு இவங்க போய் புகார் கொடுத்துருக்காங்க. இதை போலீஸு விசாரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படிலாம் மோசடி பண்ணுறாங்க, இவங்ககிட்ட தான் கற்றுக்கிறணும் மோசடி பண்ணுறது எப்படின்ட்டு. ரொம்ப கேவலமான மோசடியாவில் இருக்குது. இது மாதிரிலாம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவுடைய நோக்கம். மீண்டும் நல்ல ஒரு மோசடி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.